10 ஆண்டு அதிமுக ஆட்சி இருந்தது. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 முதலமைச்சராக பொறுப்பேற்றிலிருந்து 2021 வரை ஒரு சிறப்பான ஆட்சியை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நிலை என்ன? போதை, கஞ்சா விற்பனை, பல்வேறு வடிவத்தில் போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா திமுக ஆட்சியில காட்சி அளிக்குது. இதை தடுத்திற்கு வக்கில்லாத அரசாங்கம் இன்றைக்கு விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு வடநாட்டு தொழிலாளி ஒருவர் சென்னையிலிருந்து திருத்தணி போறார் ரயில்ல. அப்போ ரீல்ஸ்ல ஒரு காட்சி பார்த்திருப்பீங்க. அந்த வடமாநில தொழிலாளிய 4 சிறுவர்கள் கடுமையா அவர்கள் ஆயுதத்தால் தாக்குறாங்க. அவர் பதவைத்து போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த ஆட்சியிலே நிலவிக் கொண்டிருக்கிறதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு பத்திரிகையில் ஒரு செய்தியை பார்த்தேன். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பேசுவதை விட்டுவிட்டு பொது வெளியில பேசுறான்னு சொல்றாங்க. ஏன் பொது வெளியில பேசுறோம்? சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. வாய்ப்பு கொடுத்தாலும் நாங்கள் பேசுவதை அனுமதிப்பதில்லை. சட்டப்பேரவை தலைவர் எங்களுடைய கருத்தை நீக்கி விடுறார். உங்களுடைய முதலமைச்சர் பேசுகின்ற கருத்து தான் பதிவாகுது. நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், அதுக்கு என்ன பதில் முதலமைச்சர் சொல்வார் என்று தெரியல. நாங்கள் கேள்வி கேட்பதை ஒளிபரப்பு செய்வதில்லை. சட்டமன்றத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்வதில்லை. எதிர்க்கட்சி பேசுவதை ஒளிபரப்பு செய்வதில்லை. முதலமைச்சர் பேசுவது மட்டும் ஒளிபரப்பு செய்யறீங்க. அதனாலதான் பொது வெளியிலே நாங்கள் பேசுகிறோம்.